ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற தொட்டி பார்த்தீங்கன்னா சாணி கேஸ் தொட்டி. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. இதில் தாங்க வந்து சாணியை நிறையா போட்டு கரைச்சி விட்ருவோங்க. இந்த பெரிய கேப்பில் பார்த்தீங்கன்னா சாணி தண்ணி போயிடும். இந்த சின்ன கேப்பில் எதுக்கு துணி வச்சு அடைச்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் கல் மண், அது சின்னதாக ஒரு ஓட்டை இருக்குங்க. அதை எடுத்துட்டு இந்த கல் மண்ணெல்லாம் கழுவி ஊற்றிடலாங்க. அந்த வழியாக போயிருங்க. இப்போ வந்து சாணி பாருங்க, எடுத்து அதுக்குள்ளே போடுறேன். மாட்டு சாணி எங்களுது வந்து மூணு மாடு இருக்குதுங்க. அந்த மூணு மாடு மூணு கன்றுக்குட்டி எல்லாம் அங்கேயே குழி இருக்கிறதுனால வந்து நான் அப்பப்போ எடுத்து உள்ளே போட்டுருவோங்க. ஏன்னா மாடு சாணி அப்பிக்கு நம்மளுக்கு ஒரு வேலையும் மிச்சங்க. தீனி போடுறப்ப அப்பப்போ எடுத்து அந்த குழிக்கோலை உள்ளே போட்டு வச்சுருவோங்க. இப்போ வந்து இருக்கிற சாணி பூரா எடுத்துட்டு போட்டு கரைச்சிடலாங்க. தொட்டி நிறக்கா போட்டிங்கன்னா கரைக்க முடியாது. பாதி மட்டும் போட்டு பாதிக்கு தண்ணி ஊற்றி கர கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் நல்லா கட்டி இல்லாமல் சாணி வந்து அதே மாதிரி பச்சையாக இருக்கணுங்க. காஞ்சி போன சாணி வந்து கேஸ் வராதுங்க. இந்த மாதிரி பச்சையாக இருக்கிறப்பவே வந்து சாணி உள்ளே போட்டு கரைச்சி விட்றணுங்க. பாருங்கள், பாதி இது சாணி போட்டிருக்கிறேன், பாதி தண்ணி ஊற்றிருக்கிறேன், கரைச்சி விட்றேன் பாருங்க.
போது போதும்
இந்த மாதிரி கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கணுங்க.
அவ்வளவுதான் பொண்ணு பக்கம்.
அந்த கேப்பில் பெரிய கேப்பில் வந்து தண்ணி விட்றப்ப கொஞ்சம் வந்து சாணி வச்சு அப்பி அதுக்கப்புறம் தண்ணி விட்டாதான் அந்த கேப்பில் த கரைச்சி விட்டதுக்கப்புறம் எடுத்து விட்டுக்கலாங்க. கரைச்சி விட்டு அதுக்கு முதல்ல அது எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டா தண்ணி ஊற வெளியே போயிடும், கரைக்க முடியாது. பாருங்கள், த கரைச்சி விட்டுட்டு அந்த தட்டி எடுத்துட்டா அந்த ஓட்டை வழியாக எல்லாம் போயிருங்க சாணி. இந்த மாதிரி தாங்க சாணி எடுத்து போட்டு கரைச்சி விட்ருவோம். கரைச்சிடுற சாணி பூரா வந்து இந்த தொட்டிக்குள்ளே தான் வந்து விழுகுங்க. இந்த தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்டடி நீளம்ங்க, நாலடி அகலம். ஒவ்வொரு சாணி கேஸும் ஒவ்வொரு மெத்தடில் கட்டியிருப்பாங்க. இது வந்துட்டு உள்ள ஆழம் பார்த்தீங்கன்னா எட்டடி ஆழம்ங்க உள்ள. இந்த அளவுக்கு வந்து சாணியை வந்து கரைச்சி விட்டதுக்கப்புறம் கொதிக்குங்க. கொதிச்சதுன்னா வந்து கேஸ் அந்த பைப்பு வழியாக கேஸ் வீட்டுக்குள்ளே போகுதுங்க. சக்கை பார்த்தீங்கன்னா அங்கே போய் விழுந்துரு. இந்த கேஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கட்டினதுங்க. கட்டினதுலேருந்து இப்போ வரையிலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அது பாட்டுக்கு சாணி கரைச்சி விட்டுட்டு இருந்தோம்னா நம்ம அது பாட்டுக்கு ஆயுசு வரையிலும் அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்குங்க. இடையில தான் நாங்கள் வந்து ஒரு நாலு வருஷம் வேலை பளுனால வந்து கரைச்சி விடாமல் விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலை கிடு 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 கிடுன்னு ஏறிட்டே போயிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஏன் நம்ம மாட்டு சாணியை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் சிலிண்டர் விலைக்கு வாங்கணும் அப்படின்ட்டு மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. ஆனால் கட்டின அன்னையிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா சாணி கரைச்சி விட்டா அது பாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு எரிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஓஸு இந்த ஓஸ் வழியாக தான் வீட்டுக்குள்ளே போகுதுங்க கேஸு. இந்த கேட்டு வால் எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உள்ளே வந்து அடுப்பை எரிச்சிட்டு கடைசியாக வந்து இதை வந்து அடைச்சி வச்சிடணுங்க. இதை எப்படியே நீக்கி விட்டீங்கன்னா ஏர் பிடிச்சிக்கும். ஏர் பிடிச்சதுன்னா வந்து உங்களுக்கு வந்து தீ வேகமாக எரியாது, கேஸ்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து யூஸ் பண்ணிவிட்டு வந்து இதை அடைச்சி வச்சிடணுங்க. இப்போ நீக்கி விடக்கூடாது, இப்படி அடைச்சிடணுங்க. இது வந்து நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து இந்த மாட்டு சாணி இது வந்து சரியாக இருக்குங்க டெய்லி எங்களுக்கு. வேறு ஏதாச்சும் வரமுறை யாராச்சும் வந்தாங்கன்னா பத்தாதுங்க, அது கூட சிலிண்டர் வச்சுக்குவோம். நீங்கள் வேறு அதிகமான ஃபேமிலி அப்படின்னா மாடு எக்ஸ்ட்ரா இருந்துட்டால் பரவாயில்லைங்க, இல்லைன்னா கூட சிலிண்டர் வச்சுக்கணும். ஏன்னா எந்நேரம் ஆஃப் ஆகும்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் நம்ம சாணி எந்த அளவுக்கு கரைச்சி விடுறோமோ அந்த அளவுக்கு கேஸ் கிடைக்குங்க. நம்ம சிலிண்டர் போய் ஊர்பட்ட காசு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம மாட்டு சாணியவே இந்த மாதிரி கட்டிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆயுஸ் ஃபுல்லாக அது வாட்டு கிடக்குங்க. பாருங்க எப்படியெல்லாம் ஒரு மனுஷ மூளை எப்படியெல்லாம் யோசிச்சு இதையெல்லாம் கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. ஆனால் வந்து இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு தெரியலைங்க. தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்க, இதுதான் சாணி கேஸ் அடுப்பு. இது பார்த்தீங்கன்னா தனியாக அடுப்பு இருக்குதுங்க. அந்த சிலிண்டர் வந்து எரியுமா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் வந்து நாங்கள் தனியாக தான் அடுப்பு வாங்கி இது வரையிலும் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இந்த பர்னரே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஓட்டையாக இருக்கும். அது மாதிரி தான் கீழேங்க எல்லா பைப்புமே வந்து இதுக்கு வந்து பெருசாக இருக்கும். பாருங்க, இது வந்து கேஸ் அடுப்புங்க. இந்த பர்னிச்சர் பாருங்க, இந்த கண்ணெல்லாம் சின்ன சைஸாக இருக்குங்க. அதே மாதிரி கீழே வருங்க அந்த பைப்பு எல்லாமே சின்ன சைஸ். இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஓட்டையாக இருக்குதுன்னு பற்ற வச்சுட்டேன். பாருங்க எவ்வளோ தூரம் வேகமாக எரியுதுன்னு பாருங்க. நான் இப்போ வந்து பாதி இதுதான் வச்சுருக்குறேங்க. இன்னும் முழுசாக வச்சுட்டா வந்து வீடு நல்லா மேலே வரையிலும் தீ எரியுங்க. அதனால் வந்து இதை பற்ற வைக்கிறப்ப வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பற்ற வைக்கணுங்க. ரொம்ப கம்மியாகவே வச்சு எரிச்சுக்கலாங்க. கேஸ் வந்து அவ்வளோ வேகமாக வருங்க. வந்து பெரிய பெரிய சம்பலுக்கே வந்து இந்த அடுப்பு வந்து யூஸ் ஆகுங்க. ஒரு பத்து கிலோ இருபது கிலோன்னு போட்டு சாப்பாடு செஞ்சாவே சீக்கிரம் விசில் வந்துருங்க. அவ்வளோ வேகமாக எரியும் தீ. நீங்கள் புதுசாக ஏதாவது சாணி கேஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு போய் போடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சளவு எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அப்படி ஏதாவது சந்தேகம்னா கமெண்டில் கேளுங்க. நான் இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, நான் போ போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து ரொம்ப பயனுள்ளதாகவும் ரொம்ப அனுபவம் சார்ந்த வீடியோ தாங்க நான் இது நாள் வரையில் போட்டு வர்றேன். ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பொண்ணு வீடியோ போடணுங்கிறதே வந்து பெரிய சாதனைங்க. நீங்கள் எல்லாம் வந்து ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா தான் வந்து மேலும் வந்து நான் வீடியோ போட முடியுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.